Pandian stores serial today எபிசோடில் தங்கமயில் இருந்துட்டு எதர்ச்சியாக பார்த்துட்டு போன மீனாவே ராஜியும் என் மேலே சந்தேகப்பட்டு தான் என்னை பார்த்துட்டு போகிறாங்க. எனக்கு என்னமோ பயமாக இருக்குது. யாராவது ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தா கூட என் சர்டிஃபிகேட்டை தான் கேட்பாங்களோன்னு எனக்கு அதுக்கு மேலே பயமாக இருக்குது. எனக்கு என்னமோ அடுத்தது வேறு பிரச்சனை வரப்போகுதுன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இந்த பக்கம் பாக்கியம் இருந்துட்டு, நேற்று வந்த பிரச்சனையா அந்த பிரச்சனையவே இந்த பாக்கியம் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டேன், இப்போ அடுத்து வர பிரச்சனை அதுக்கு கீழே தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நீங்கள் பாரு, பிரச்சனை வருதே வருதேன்னு சொல்லி எல்லாரையும் எங்களெல்லாம் கஷ்டப்படுத்திட்டு இருக்காது, வரப்போகிற பிரச்சனை நினச்சி பயந்துட்டு இருக்காம அடுத்தது நடக்க வேண்டியதை போய் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. அதுக்கடுத்து தான் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழனிக்கு பொண்ணு பார்க்க போகிறாங்க. அதனால
பழனி வேலை ரொம்பவே அழகாக ரெடி பண்ணுறாங்க. நம்ம அரசி கூட இருந்து பார்க்குறாங்க. நம்ம கதிரும் செந்திலும் நான் ரொம்ப அழகாக இருக்கனா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை பார்க்குறாங்க. அவங்க ஆளே மாறிட்டாங்க. அந்த அளவுக்கு அழகாக நம்ம அரசி வந்து பழனி வேலை ரெடி பண்ணியிருக்காங்க. பாண்டியன் இருந்துட்டு வெளியில் கார் வந்து ரொம்ப நேரம் ஆகுது, இன்னும் யாரையுமே காணுமேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா மீனா, ராஜி, தங்கமயில்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. பொண்ணுங்களே வந்துட்டாங்க, இன்னும் கொஞ்சம் அவங்கள காணுமே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அடுத்ததாக பழனிவேல் வராங்க. டேய் நீ ரொம்ப அழகா இருக்காடா, ரெடி பண்ணி விட்டது யாரு, இந்த அரசி ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்த பக்கம் மாறி இருந்துட்டு தொடச்சி தொடச்சி இந்த தூணே கெட்டு போயிடும் போல இருக்கு, ஆனால் இவங்க இன்னும் வெளியே வந்த பாட காணுமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வடிவு எல்லாருமே வராங்க. வந்த உடனே பழனிவேலு எல்லாருமே கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு வராங்க. அவங்கள பார்த்த உடனே ஆல் the best கொழுந்தனாரே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக அம்மாச்சி வராங்க. அம்மா இங்கே வாடா அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து கூப்பிடுறாங்க. அம்மா நீங்களும் என் கூட வந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இல்லைப்பா இப்போதைக்கு என்னால் வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஆசீர்வாதமும் பண்ணிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கடுத்ததாக பொண்ணு வீட்டுக்காரங்க காத்துட்ருக்காங்க. இவங்க குடும்பத்தோடையே போகிறாங்க. அத்தனை பேரை பார்த்தோன்னே அவங்க ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. பொ பழனியை பற்றி ரொம்பவே உயர்வாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எங்கேயுமே அவனுக்கு செட் ஆகலை, இந்த பொண்ணாவது செட் ஆகணும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு எல்லாமே பழனி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக பொண்ணு வர சொல்கிறாங்க. இந்த காலத்தில் பொண்ணும் பையனும் தனியாக பேசிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறீங்களா அப்படின்னு சொன்ன உடனே பழனி எந்திரிச்சு நிற்கிறாரு. பாண்டியன் ஷாக் ஆகுறாங்க. போய் பேசிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு கூட அனுப்புகிறாங்க. பழனியும் மனசு விட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக பேசுகிறாங்க. தங்கமயில இருந்துட்டு ஒரு வேளை எப்போ கல்யாணம் வச்சுக்கலான்னு தேதியை முடிவு பண்ணிட்டு தான் இவங்க ரெண்டு பேர் வருவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. அதோட முடிச்சிருக்கு.